வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல்ல நீங்கள் கவலைப்படுறத விடுங்க. அவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க, இதையெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது அவங்கனால உங்கள் அளவுக்கு திறமையாக வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியலை. அதனால் உங் அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த பொறாமையை தான் வார்த்தைகளால் பேசி அவங்க தீர்த்துக்கிறாங்க. இப்படி பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நம்மளோட வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்து நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இவங்க எவ்வளோ நேரம் பேசுவாங்க? அவங்க பேசுகிறவங்க அதே இடத்துல தாங்க நிற்பாங்க. நம்ம பாட்டுக்கு முன்னேறி போய்க்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பேசுகிறத பேசிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க நமக்கு தகுதியான ஆளா அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். தகுதி இல்லாத ஆளுங்களாம் பேசுகிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க. ஒரு தடவை திருப்பி நின்று கேட்டீங்க அப்படின்னா நாளை மின்னு உங்கள் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் லட்சியத்தை பார்த்து நீங்கள் முன்னேறி போய்க்கிட்டே இருங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். சீக்கிரமாக எந்திரிச்சு சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை பாருங்கள். மற்றது எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான். நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் சொல்லுங்கள், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன், வளர்க அருளுடன்.